வணக்கம். வாங்க அரேபியன் ஸ்டைலில் ஒரு mutton_pulao பண்ணலாம். அதுக்கு நம்ம கறியை வந்து இந்த மாதிரி கேரமலைசேஷன் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக ஃப்ரை பண்ணி ஒரு 5 நிமிஷம் போல். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு உப்பு போட்டுட்டு குளுட்டமேட் வெளியில் வரும், அதனால் வந்து உமாமி சுவை வரும், அதனால் நம்ம பண்ணுறோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு 3 விசில் கொடுத்து எடுத்துக்க போகிறோங்க. அதுக்கு மஞ்சள் தூள், கரம் மசாலா, பட்டை, கூட ஜாதிக்காய் போட்டிருக்காங்க. நம்ம எப்பயுமே போடுற ஏலக்காய், லவங்கம், பட்டை, கல்பாசி போடுவோம்ல, கூட ஜாதிக்காய் போட்டிருக்கேங்க. பிரிஞ்சி இலை யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம சர்வசுகந்தி இலை யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ரைஸ் வினிகர் போட்டுக்கோங்க, நீங்கள் ஆப்பிள் சிடார் வினிகர் போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி போட்டுக்கோங்க. சிந்தட்டிக் வினிகர் யூஸ் பண்ணாதீங்க. பச்சை மிளகாவும் போட்டுட்ருக்கேன். ஏன்னா அவங்க காஞ்ச எலுமிச்சை பழம் யூஸ் பண்ணுவாங்க, நம்ம அதுக்கு பதில் ரைஸ் வினிகர் யூஸ் பண்ணோம். இப்போ இது 1/2 கிலோ கறிக்கு 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அரை மணி நேரம் ஊற போட்டால் போதும். இப்போ நம்ம பிரியாணிக்கு போடுற அந்த பட்டை, லவங்கம் அதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம் நல்லா பொன்னிறத்தில் வதக்குங்க, அப்போ தான் பிரியாணி சூப்பராக வரும் நம்மளுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு காரம் மிளகாத்தூள் யூஸ் பண்ண மாட்டோம். கறி வேக வச்சது இருக்குங்களா, இதெல்லாம் வந்து இதோட ஜூஸ் எல்லாம் இறங்கியிருக்கும், அதெல்லாம் தூக்கி போட்டுடலாம். இந்த பட்டை இதெல்லாம் தண்ணியும் கறியும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இந்த கறியை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி தயிர் போட்டுக்கலாங்க. இப்போ இது கறி வேக வச்ச தண்ணியோடு கூட எக்ஸ்ட்ரா தண்ணி, இப்போ 2.5 கப்புக்கு 4.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். கம்மியாக தண்ணி ஊற்றிக்கோங்க, அப்போ தான் பொல பொலன்னு வரும். தண்ணியெல்லாம் நல்லா போன பிறகு தம் போட்டுக்கலாங்க. பழைய தோசை கடாய் ஏதாவது இருந்தால் அதை வச்சு தம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இப்போ கலருக்கு லைட்டாக குங்குமப்பூ போட்டிருக்கேன், கொஞ்சம் நெய் போட்டிருக்கேங்க. நெய் எல்லா பிரியாணிக்கும் போடும்போது கொஞ்சம் பொல பொலப்பாக நல்லாயிருக்கும், பள பளப்பாக இருக்கும், பொல பொலன்னு வருங்க இந்த மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வந்து தம் வச்சு ஒரு 10 நிமிஷம், 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம் வச்சு ஸ்லோ பண்ணி ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு மேலே இந்த மாதிரி வெயிட்டுக்கு தண்ணி ஊற்றி ஏதாவது வைங்க பாத்திரம், அப்போ தான் நல்லா வந்து குமுங்கும் உள்ள. இந்த மாதிரி பொல பொலன்னு வருங்க பிரியாணி சூப்பராக. என்ன தான் ஊருக்கு ஒரு பிரியாணி விதவிதமாக இருந்தாலும் எவ்வளோ பிரியாணி சாப்பிட்டாலும் நம்மளுக்கெல்லாம் வந்து சலிக்கவே சலிக்காதுங்க. விதவிதமான ஸ்டைலில் வந்து வீட்டில் வந்து நம்ம பண்ணுவோம். இது வந்து ரொம்ப மைல்டாக இருக்குங்க இந்த புலாவ் வந்து சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.